வணக்கங்க. நம்ம Aathiran Market Place நிறைய பேர் ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு தென்னந்தோப்பு வாங்க முடியுமா, வாழைத்தோப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய லெவலில் வந்துட்டு ஒரு ஏக்கரா கணக்கில் நிறைய கேட்டிருந்தீங்க. பட் நம்ம சைடு அது வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிள் இல்லாமல் இருந்ததுங்க. பட் இன்றைக்கி அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு லேண்டு தாங்க நாங்கள் பிடிச்சிருக்கோம். இது கரெக்டாக பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 20 ஏக்கருங்கன்னா நல்லா அருமையான செம்மண் பார்த்துருந்தீங்கன்னு தெரியுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து திருச்சி மாவட்டத்தில் வரும். பட் வீரப்பூர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? வீரப்பூர்லேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 8லேருந்து 10 கிலோமீட்டருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தவள வீரம்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் தாங்க நல்லா எக்ஸாக்டாக 20 ஏக்கருங்க நல்லா மலையொட்டியே பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 போரு, தனி சர்வீஸு, சூப்பரான ஒரு வீடு எல்லாமே வந்துடுதுங்க. டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, அது போக மாமரம், வாழைத்தோப்புன்னு சொல்லிட்டு பக்கா செம்மண்ணை ட்ரிப் இரிகேஷன் போட்டு வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா வீடியோக்களை கேட்டுற கடைசியாக பட்ஜெட் எவ்வளோங்கிறதே சொல்கிற பாருங்க. இதாங்க நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். எக்ஸாக்டாக பர்ஃபெக்டாக அந்த தோட்டத்தோட அமைப்புங்க. மண் அப்படியே பயங்கரமான ரெட் சாயிலுங்க, நல்லா ரத்த கலரில் இருக்குது. நேரில் வந்து பார்க்கும்போது இன்னுமே எக்ஸாக்டாக இருக்குங்க. அங்கங்கே ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துருக்காங்க. அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கட் ரோட்லேயே உள்ளே வருதுங்க. உள்ளே வந்தீங்கன்னா மண் பாதை தான், நல்லா பெரிய பாதைங்க. எல்லாத்தோட தோட்டத்துக்குமே போகுது. சுற்றி எல்லாம் தென்னந்தோப்பு பண்ணியிருக்காங்க. தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைங்க. நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட ஒரு 306 தென்னங்கன்னுங்க எல்லாம் காய்க்கு வர ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அங்கேயே மிளகா செடி எல்லாமே போட்டிருக்காங்க. இது ஒரு போர்ஷன். அப்படியே இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாழைக்கன்று மாந்தோப்புன்னு வச்சுருக்காங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கொடுத்து ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துங்க. தண்ணி வசதி எப்படி இருக்குங்கிறதையும் நான் தெளிவாக வீடியோக்குள்ளே கட்டிடுறேன், வாங்க பார்க்கலாம்.
தோட்டத்துக்கு தண்ணி வசதி நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லியிருந்தீங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. தண்ணி பொறுத்த வரைக்கும் இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20 ஏக்கராக்குள்ள மொத்தம் 4 போர் இருக்குங்க. 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பட் ஒரு போர்லேயே அந்த 20 ஏக்கராக்கு போதுமான அளவு பாயுதுங்க. இதுதான் அந்த ஒரு போரோட தண்ணி. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அங்கங்கே உங்களுக்கு கேட் வால் கொடுத்து டோட்டலாக ட்ரிப் இரிகேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா அசையாத தண்ணிங்க. நேரில் வந்து பார்க்கும்போது அதை பற்றி எக்ஸாக்டாக தெரியும். அதே மாதிரி பக்கத்தில் வந்து ஒரு ஹில்ஸ் வந்துருதுங்க. அதனால் தண்ணிக்கு இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா சுற்றி எல்லாமே தென்னந்தோப்பு எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதுலையுமே 20 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 ஏக்கர் வந்து தென்னந்தோப்பு வச்சிட்டாங்க. மிச்சதில் எல்லாமே உங்களுக்கு மாமரம், பழ வகைகள், அது போக வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரம் எல்லாமே பர்ஃபெக்ட் செட்டப்பில் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடு இந்த தோட்டத்துக்குள்ள இருக்க ஒரு அருமையான பண்ணை வீடுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இபி சர்வீஸ்லேருந்து எல்லாமே வந்துடுது. உள்ளே என்ட்ரானவுடனே ஒரு கிச்சன் ஒன்று இருக்குங்க, ஒரு ரூம் ஒன்று, அதில் அந்த கபோர்டெல்லாம் அடித்து பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. வீடு நீட்டாக ஒரு ஃபேமிலி தங்கலாங்க.
தோட்டத்தோட மொத்த பரப்பளவுமே பார்த்துருப்பீங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக 20 ஏக்கருங்க. நல்லா அருமையாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி தாங்க, இதில் எல்லாமே தென்னை மரம் வச்சுட்டாங்க, மாங்கன்று வச்சுருக்காங்க. ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு நல்ல ஒரு சூப்பராக காம்பாக்டான ஒரு பண்ணை வீடு மாதிரி இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி பார்த்துக்கிறதுக்கு இங்கே ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கில் ஒரு ஆள் இருக்காங்க. நாளைக்கு வாங்கினீங்கனாலுமே அவங்களுமே டேக் ஓவர் பண்ணி பார்த்துக்குவாங்க. அதனால் அந்த பிரச்சனையுமே கிடையாது. தண்ணி வசதியிலிருந்து எல்லாமே பார்த்துருப்பீங்களா, அருமையாக. விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 16 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி கரூர்லேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறனால ஜஸ்ட் ஒரு 50 கிலோமீட்டர் தாங்க வரும். ஈரோட்டிலேருந்து நிறைய பேர் இங்கே வந்து வாங்கி போட்டிருக்காங்க. அதனால் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து வாங்கி போடலாங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்டில் நமக்கு தெரிஞ்சு நல்லா அருமையான மண்ணுங்க. இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தென்னந்தோப்பு வீட்டோட எங்கேயுமே எங்களுக்கு கிடையாது. ஸோ பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு தரோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.